பண்ணி கடாய் வச்சுருக்கேன். இப்போ கடாயில் நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சம் கடுகு, ஜீரகம். இப்போ கடுகு ஜீரகம் பொரிஞ்சிருச்சு. இப்போ இதில் நம்ம கட் பண்ண வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அது கூட கருவேப்பிலை, பச்சை மிளகா காரத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஜஸ்ட்டு ஒன்று வதங்கியா போதும். இப்போ இதில் நம்ம பீக்கங்காய் கொஞ்சமாக நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன், அதையும் இப்போ சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் நம்ம வதக்கி விட்டுக்குருவோம். இதில் 1/4 டீஸ்பூன் கம்மியாக மஞ்சள்தூள் சேர்த்துக்கிடுவோம். சேர்த்துட்டு இப்போயே நல்லா வதக்கி விட்டுக்குருவோம். இப்போ பீக்கங்காயை ஓரளவுக்கு நம்ம வதக்கி எடுத்தாச்சுங்க. இதில் இப்போ நம்ம 2 முட்டையை சேர்த்துக்கலாம். காய் சாப்பிடாத பிள்ளையில இந்த மாதிரி நம்ம ஒரு முட்டை சேர்த்து பொரியல் பண்ணி கொடுக்கும்போது அவங்களுக்கு முட்டையோடு சேர்த்து இந்த காயும் விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. அதுக்காகத்தான் நம்ம இப்படி செஞ்சு கொடுக்குறது. ஏற்கனவே நம்ம காய்க்கும் உப்பு போடலைங்க. அதனால் இப்போ காய்க்கும் முட்டைக்கும் சேர்த்துட்டு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். ரெண்டுக்குமே சேர்த்துட்டு இப்போ அதை வதக்கி விட்டுக்கலாம். நான் முட்டை அதிகமாக இருக்கட்டும், நான் 2 முட்டை சேர்த்துருக்கேங்க. நீங்கள் 1 கூட சேர்த்துக்கலாம். முட்டை சேர்க்குறது நம்மளுடைய விருப்பம்தாங்க. காயோடு சேர்த்து நம்ம கலந்து விட்டுக்கலாம். அப்போ தான் அந்த காயிலையும் முட்டை மிக்ஸ் பண்ணி செட் ஆகி நமக்கு பொரியல் நல்லா சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க. குட்டீஸுக காய் சாப்பிடாத பிள்ளையில இந்த மாதிரி நம்ம பொரியல் பண்ணி சாப்பிட வச்சிடலாம். இப்போ நல்லா கிண்டிக்கிடுவோம். அவ்வளோதாங்க, அதிகம் வேலை ஒன்றும் இல்லைங்க. ரொம்ப நம்ம ட்ரை ஆக்க வேண்டாங்க. ட்ரை ஆக்கினா முட்டை தனியாக காய் தனியாக பிரிஞ்சு போயிடும். இப்போ இந்த பார்த்தீங்களா, நான் உடச்ச ஸ்டேஜில் நீங்கள் இந்த மாதிரி செஞ்சீங்களாக்கும் முட்டையும் காயும் நல்லா செட் ஆகி ஒரே மாதிரி இருக்குங்க. அப்போ காயை வேஸ்ட்டு பண்ண மாட்டாங்க, முட்டை நினச்சி சாப்பிட்டுக்குருவாங்க. இந்த அளவுலேயே நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கிருவோங்க. அவ்வளோதாங்க, அருமையான பீக்கங்காய் முட்டை பொரியல் ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றவங்க பார்க்கணும் விருப்பப்பட்டால் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.